ராஜா கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, போயா.
அம்மா தம்பி பாம்பு
ஓ, ஸ்கூலில் வந்து ரியா பாப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு டீச்சர் ஃபோன் பண்ணியிருக்காங்க. நான் போய் பாப்பாவை கூப்பிட போகணுமா? நீ கொஞ்சம் இடம் கொடுங்க, போங்க போங்க, எனக்காக போங்க. ஆ, எனக்காக போங்க, எனக்காக போங்க, என் தங்க பிள்ளைல. ம், இப்படியே இங்கேயே தான் இருக்கா?
சாப்பிட்ருக்கு அப்படியே.
நல்ல பாம்பு இங்கேயே தான் இருந்துச்சா?
ஆமாண்ணே, அப்படியே தான் நிற்கிது. நாங்கள் கார் எடுத்து வந்து நிப்பாட்டினா அப்போ தான் பார்த்து அப்படியே அந்த அக்கா பார்த்து.
ஆ ஆ ஆ, நல்ல பாம்பு.
நல்லா போமா.
ம், தவளையை விட்டுருப்பா, போட்டு தள்ளியிருப்பேன் நேரம். இந்த வேலை பார்த்துட்டீங்க. கரெக்டாக தோல் உரிச்சிருக்கு. தோல் உரிச்சாலே செம்மையாக பசிக்கும். கரெக்டாக வேட்டையாடுறேன். அடிக்கடி பார்த்துருக்கீங்களா இல்லை இன்றைக்கி தான் பார்க்குறீங்களா?
இது இன்னைக்கு தான் சார் பார்த்துருக்கோம்.
இன்றைக்கி தான் பார்க்குறீங்க.
இது வந்து 3 மாதம் ஆச்சு.
3 மாதம் ஆச்சு. ம், இங்கே எங்கேயோ இருந்திருக்கான். இன்றைக்கி தான் உங்கள் கண்ணில் தட்டுப்பட்டுருக்கு.
ஆமாம்.
ம், முடியா முடியா, தவளைய முடியா.
கேஷுவலாக வச்சுட்டு போகிறாங்க.
அங்கிட்டு போகுது சார்.
போட்டு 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 போட்டும் போட்டு பொறுமையாக மட்டும்.
அந்த அண்ணன் வீடியோ எடுத்து
ஏறிக்கோங்க நீ.
வேறு செவரை ஏறாது, கதவை ஏறாது. நீங்கள்
நான் போட்டுட்டு தான் சார் கொஞ்சம் பாம்பு கால் கொஞ்சம் கேட்டு கேட்டு
எதுக்கு பயப்படுறீங்க? நீங்கள் பயப்படலாமா நாகராஜா? ம் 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 ம்.
ஏன் அது நிற்காத மாங்காய் வந்து.
ஸோ பாருங்க இவனே தினேஷு, அந்த தவளை மேலே தண்ணி ஊற்றி விடுங்க, அது உயிர் இருக்கான்னு பார்ப்போம்.
ஸோ பாருங்கள், இந்த பாம்பு தோல் உரிச்சிருக்கு. தோல் உரிச்சிட்டு பட்டினி கிடந்து தான் தோல் உரிப்பாங்க. ஸோ உரிக்கவுமே செம பசி, அதோட தவளையை முழுங்கிட்டு போகாமல் இந்த வண்டிக்கு அடியில் வந்து படுத்துக்கிடுச்சு. ஸோ அதனால் இங்கே உள்ளவங்க பார்த்துட்டாங்க. ஸோ பாவம் இப்போ அந்த தவளை இறந்துருச்சா இல்லையான்னு பார்க்கணும். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த நல்ல பாம்பு தோல் உரிச்சிட்டு எவ்வளோ அழகாக என்னென்ன சேட்டை பண்ண பாருங்கள். இன்னும் வந்து பயம் போகலை இதுகளுக்கு.
தவளை மேலே ஊற்றிடுவானே.
ஆ ஊற்றுப்பா. அசைவு இல்லையா? அசைவு இல்லையில? சரி போகலாமா நாகராஜா? கயிறு அப்படியே எனக்கு பின்னாடி போடுங்க. கயிறு கயிறு சாக்கு ஓட்டையா இருக்குப்பா.
சாக்கு ஓட்டை இருக்காது. ஏன் இந்த சாக்கு எடுத்துக்கிறா? ஓட்டை இல்லாத சாக்கு.
போட்டோ இருக்கா? ஆ ஓட்டை இல்லை, கொடுங்க. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இருங்க.
என்ன வீடியோ எடுக்கிறேன்? பூமாச்சு பண்ணேன்.
இல்லை இல்லை இருங்க, பேக் பண்ணிக்கிறோம். போடா நாகராஜா, கொஞ்சம் நகர்றா. போயா, கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து போயா. பயப்படாத, ஏன் பயப்படுற? போப்பா, கொஞ்சம் பயந்து போங்க, கொஞ்சம் நகர்ந்து போங்க. போங்க போங்க போயா. சூப்பர் கிளைமேட்யா. போயா நாகராஜா. ம் தங்கப்பிள்ள, கொஞ்சம் கொஞ்சம் போங்கய்யா. ராஜா கொஞ்சம் மூவ் பண்ணுங்கய்யா, போயா. ஓ ஸ்கூலில் வந்து ரியா பாப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு டீச்சர் ஃபோன் பண்ணியிருக்காங்க. நான் போய் பாப்பாவை கூப்பிட போகணுமா? நீ கொஞ்சம் இடம் கொடுங்க. போங்க போங்க, எனக்காக போங்க. ஆ எனக்காக போங்க, எனக்காக போங்க. என் தங்க பிள்ளைல அவ்வளோதான். மூவ் ஆகுங்க, மூவ் ஆகுங்க, போங்க. நம்ம ரியா பாப்பா போய் கூப்பிட்டு வந்துடுவோம். முடியாங்க பாப்பா உடம்பு முடியாமல் இருக்கலாம். போங்க போங்க போங்க, போப்பா, கொஞ்சம் தள்ளி போங்க. அங்கே யாருமே இல்லை, இங்கே பாருங்க. அங்கே யாருமே இல்லை, அங்கே யாரை பார்த்துட்டு இருக்கீங்க? ஆ அவ்வளோதான். அப்படி பாருங்க, அப்படி பாருங்க. Super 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 super. இந்த போ போ, பயப்படா போ. சூப்பராக இருக்கு வீடு, உள்ளே போ. ஒரு கடைசியில் போய் படுத்துக்க, ஓடு.
முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், இந்த தோட்டம்லாம் வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி குப்பைகள் சேர்த்திங்கன்னா அங்கங்கே பாம்புகள் இருக்கும். ஸோ இப்போ இந்த இவங்க வீட்டுக்கு கார் டயர் கடியில் வந்து இருந்ததுனால பார்த்துட்டாங்க. மழை குளிர்காலங்கள் அதிகமாகச்சுன்னா இந்த மாதிரி சிமெண்ட் தரைகள் இந்த மாதிரி இடங்களை தேர்ந்தெடுத்து வருவாங்க. நம்ம தான் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்தையும் சுத்தபத்தமாக வச்சுருங்க. இவங்க ஓரளவுக்கு நீட்டாக தான் வச்சுருக்காங்க. அப்படி இருந்துமே இந்த பாம்பு வந்துருச்சு. ஸோ இப்போ இங்கே வந்து ஒரு நல்ல பாம்பு பத்திரமா பிடிச்சிருக்கோம்.